தமிழன் கட்சி ஆரம்பிச்சா சாதி கட்சி, வந்தேரிகள் கட்சி ஆரம்பிச்சா அது சமூக நீதி கட்சி. ஒரு காலகட்டத்தில் அரசியலுக்கு வந்து ஒரு 6 ஆண்டுகள்ல ஆட்சியை கைப்பற்றிட்டார். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி தொடங்கி 6 மாதத்துல ஆட்சிக்கு வந்துட்டாரு விஜயனுடைய. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். இந்த விஜய் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த உருட்டல் மன்னன்களுடைய உருட்டல்களுக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிமுக தயாராக இருக்கிறதாம். விஜய் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறார் இல்லையா, அந்த புஸ்ஸி ஆனந்த். இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் என்ன சொல்றார் அவர் அப்படின்னா, அதிமுகவுடன் தவெக கூட்டணி என்று சொல்லுவது ஒரு வதந்தி, அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இந்த புஸ்ஸி ஆனந்த். இதையெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கத்தான் தோணுது நமக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு முட்டாள்களாகவும் முட்டாள்களிலும் முட்டாள் அடி முட்டாள்களாக இந்த மாதிரி கூத்தாடிகள் எல்லாம் எண்ணுகிறார்கள்னு நினைச்சு பாருங்க. மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னா விரல் விட்டு எண்ண முடியாது. அவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வாழுகின்ற மக்களுக்கும் அந்த மக்களை ஆளுகின்ற அரசுக்கும் இருக்கிறது. பிரச்சனையே இல்லை மக்களுக்கு, அரசுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா 11 லட்சம் கோடிக்கு மேல ஒரு மாநிலம் கடல்ல இருக்காது. மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர்களுடைய தேவை அறிந்து அரசு சேவை செய்யணும், செய்யும். எப்போ எந்த ஒரு பிரச்சனையும் மாநிலத்தில் இல்லாமல் இருந்தால் இது நடக்கும். ஆனா இன்றைய சூழ்நிலை என்ன? 12 லட்சம் கோடி வந்துட்டு ஒரு மாநிலத்துக்கு கடன் இருக்குதுன்னா அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார நிலை, அந்த மாநிலத்தினுடைய வருமானம் எந்த நிலையில இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மாநிலத்தின் தேவைகள் எவ்வளவு இருக்கும், அந்த மாநிலத்தில் உள்ள பல துறைகளிலும் பல துறைகளின் தேவைகளும் எவ்வளவு இருக்கும், அந்த மாநிலத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பொருளாதாரம் எங்கிருந்து வரும், அந்த பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு இந்த 55 ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்த திராவிட கட்சிகள் இது நாள் வரையில் என்ன செய்திருக்கிறது? சாராயம் விற்று அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து ஆட்சி செய்வதை விட இவர்கள் செய்த மிகப்பெரிய கட்டமைப்பு வேற என்ன இருக்கிறது? நல்லா யோசிச்சு பாருங்க.
சாராயத்தால மிகப்பெரிய கட்டமைப்பு தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள 50 விழுக்காடு மக்களுக்கு மேல குடிகாரர்களாக மாற்றி தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை போட்டவது கருணாநிதி. அதை வைத்துதான் இன்று வரையில் அதிமுக திமுகன்னு மாறி மாறி அதே வண்டியில இவங்க சவாரி செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர மாநில மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்துட்டு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறுவதற்கு மாநிலம் விட்டு மாநிலம் சென்றுதான் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பை தேடணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம மாற்றணும் அப்படின்னு ஒரு ஆட்சியாளர்கள் கூட இந்த 55 ஆண்டுகளில் எண்ணியவர்கள் கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறார். 5 ஆண்டுகள் எங்க கிட்ட அதிகாரத்தை கொடுத்து பாருங்க, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தையே மாற்றி காட்டுகிறோம் என்கிறார். ஆனா அவர் மேல சாதி முத்திரையை குத்துகிறது இந்த திராவிட கட்சிகள். தமிழ கட்சி ஆரம்பிச்சா சாதி கட்சி, வந்தேரிகள் கட்சி ஆரம்பிச்சா அது சமூக நீதி கட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சு. விஜய் ஆரம்பிச்ச கட்சி இன்றைக்கு அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு தயாராகிவிட்டதாக ஒரு பரபரப்பான செய்தி வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்துட்டு அது மிகப்பெரிய ஒரு வதந்தி, தலைவர் வந்துட்டு யாருடனும் கூட்டணி வைப்பதற்கு தயாரா இல்லை, 2024 234 தொகுதிகளிலும் நடைப்பயணம் செய்து மக்களை திரட்டி தவெக தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில இருக்கிறார். ஒவ்வொரு 5 ஆண்டுகள்லையும் திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு மாறி மாறி அதிகாரத்தை கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் மீளா துயரில் இருப்பது தமிழ்நாட்டு மக்கள் தான். ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்து ஒரு 6 ஆண்டுகளில் ஆட்சியை கைப்பற்றிட்டார். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி தொடங்கி 6 மாதத்துல ஆட்சியை கைப்பற்றியது NT Ramarao. Telugu Desam party, Telugu Desam கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 6 மாதங்கள்ல ஆந்திர பிரதேசத்துல ஆட்சிக்கு வந்துட்டாரு NT Ramarao. இது இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய அரசியல் அதிர்ச்சி. அது NTR அவர்கள் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் அதன் பிறகு எந்த ஒரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி ஒரு அரசியல் மாற்றம் எங்கேயும் நிகழ்ந்ததே இல்லை. ஆனால் அதுபோல விஜயனுடைய அரசியல் நகரம் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள்லாம் வந்துட்டு உருட்டுறதை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம்.
அதுவும் முதல் தேர்தல்லையே வந்துட்டு 15 விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட வாக்குகளை விஜயினுடைய கட்சி பெறும் அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள் பேசுறதையும் நம்ம கேட்குறோம். தாவேக்காவுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கப்பட்டு குறுகிய நாட்கள்லேயே 1 கோடி வாக்காளர்களை பெற்றிருக்கின்ற இயக்கம் தவெக தான் அப்படின்னு வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. 1 கோடி வாக்காளர்கள், நல்லா தான் இருக்குல்ல கேட்கறதுக்கு. கட்சி ஆரம்பித்து 2 மாதங்களில் 1 கோடி வாக்காளர்களை ஒரு இயக்கம் பெற்றிருக்குதுன்னா கண்டிப்பாக அடுத்து ஆட்சி அதிகாரம் வந்து தவெகவுக்கு தான், மக்கள் வாரி வழங்கிடுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு கனவு, இப்படியெல்லாம் ஒரு ஆசை இவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா சினிமாவில் முடிந்த அளவிற்கு ஒரு திரைப்படத்திற்கு குறைந்தது 200 கோடி அளவிற்கு சம்பளம் பெற்று அந்த கோடிகளை எங்கே குவித்து வைப்பது என்று தெரியாமல் அல்லாடி கொண்டிருக்கின்ற விஜய் அவர்கள் அதை காப்பாற்றிக் கொள்ளுவதற்காக அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். இதை எவ்வளவு மக்கள் சிந்தித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மை போன்ற சிலர் கண்டிப்பாக உணர்கிறார்கள். இதுதான் உண்மையான செய்தி. ஏன்னா பல ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்துட்டு இன்னைக்கு விஜய் கிட்ட குவிந்து கிடக்கிறது. அதை காப்பாற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு வேண்டும். அந்த கட்டமைப்பு தான் அரசியல். இப்படிப்பட்ட ஒரு சுயநல சினிமா நடிகரான விஜயை தமிழ்நாட்டுக்கு முதல்வராக்கினா ஏற்கனவே 55 ஆண்டுகள் சீரழிந்த இந்த தமிழ்நாட்டை மீண்டும் இன்னொரு கூத்தாடி சீரழிவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் அனுமதி கொடுப்பார்களா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பில்லை. ஏன்னா ஏற்கனவே கொடுத்து தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த நிலைக்கு வந்துட்டு கடைக்கோடியில் நிற்கிது. மீண்டும் அந்த மக்கள் தெருக்கோடிக்கு போக விரும்ப மாட்டார்கள். ஆகையால் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தாலும் திமுகவுடன் கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் 10ஓடு 11 அத்தோடு இதுவென்று 2026 தேர்தலுக்கு பிறகு தடம் தெரியாமல் போகும். இதுதான் நிதர்சனமான உண்மை. கமலஹாசன் எப்படி வந்தார், இப்பொழுது எங்கே இருக்கிறார், அவருடைய இயக்கத்தின் நிலை என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிந்திருக்கிறார். அது கமல், இது விஜய் அப்படின்னு பேசுறவங்களுக்கு முதல்ல கடந்த கால அரசியல் வரலாற்றை புரட்டி பாருங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இது நாள் வரையில் நடந்தது என்ன, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது என்ன, இன்றைய காலத்தின் தேவை என்ன, தமிழ்நாடு இன்று இருக்கின்ற சூழ்நிலை என்ன, இன்றைய சூழ்நிலைக்கு ஆட்சியாளர்கள் மக்களுக்காக என்ன செய்கிறார்கள், எதற்காக தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வேண்டும், அந்த ஆட்சி மாற்றம் கூட அன்புமணி ராமதாஸ் போன்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை கிட்ட தமிழகத்தினுடைய அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று மக்கள் விரும்பணும். ஏன்னா அந்த அளவிற்கு மக்கள் தெளிவு பெற்றுவிட்டால் நாம் மேற்கோள் காட்டுவது நடப்பது சாத்தியம். ஆனால் அந்த தெளிவு பெறாத நிலையில்தான் தமிழ்நாட்டினுடைய மக்களை இன்று ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் சாதி, இரண்டையும் தூண்டிவிட்டு அதில் குளிர்காய்கின்ற கேடுகட்ட இந்த திராவிட பச்சுவந்திகளின் வேரை அறுப்பதற்கு முதல்ல 2026க்கு தயாராகுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.